Makkal Thilagam MGR 1972 AIADMK கட்சி ஆரம்பிக்கிறார். அப்பொழுது வேறொரு கட்சியிலிருந்த ஒரு முக்கியமான நபர் பத்திரிகை துறையில் இருக்கார். அவர் என்ன பண்ணாரு, எம் என் கிருஷ்ணாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர், நண்பர். தலைவரை கடுமையாக விமர்சித்து எழுதுகிறார். காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. தலைவருடைய அந்த அதிமுக கட்சியில் போய் சேரணும்னு ஆசைப்படுறாரு, தலைவர் பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. யார்கிட்ட சொல்றாரு? கிருஷ்ணன் ஐயா கிட்ட. அவர் என்ன பண்றாரு, கவலைப்படாதீங்க வாங்க அவரை போய் பார்க்கலான்னு கூட்டிட்டு போறாரு. அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய எம் என் கிருஷ்ணன் ஐயா என்ன பண்றாரு, வேறொரு நபர் தலைவரை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரை அழைத்து கொண்டு தலைவருடைய ராமாவரம் வீட்டுக்கு போறாரு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி சார்பாக ஒரு பத்திரிக்கை வரும், அது பக்கத்துலேயே வச்சிருப்பார் கையிலேயே. அன்னைக்கு கொண்டு போறாரு. இவர் என்ன பண்றாரு, யார் அந்த நபர், ஏன்பா இன்னைக்கு கூட அந்த பத்திரிக்கை கொண்டு போனோம், MGR பார்த்தா கோச்சிக்க மாட்டாருன்னு. ஐயோ அப்படி கிடையாது, சின்னவர் பார்த்தீங்கன்னா இந்த நான் பத்திரிக்கை கொண்டு போனாதான் கோச்சிப்பாரு, அவருக்கு எப்போதுமே இயல்பாக இருந்தால் தான் பிடிக்குன்றாரு. போகிறாரு. Makkal Thilagam MGR என்ன விஷயம்னு கேட்குறாரு. இவர் சொல்றாரு, கிருஷ்ணன் சார், ஐயா உங்கள் கட்சியில் இவர் சேரணுமா ஆசைப்படுறாரா அப்படின்னு சொல்ல, தலைவர் என்ன பண்றாரு, அப்படியே அரவணைத்துக் கொள்கிறார் அந்த நபரை. தலைவர் கேட்குறாரு கிருஷ்ணன் ஐயா பார்த்து, ஏன்பா நீங்கள் மட்டும் வேற ஒரு கட்சியில் இருக்கிறீங்க ஆரம்பத்துல இருந்து, ஆனால் மற்றவங்களை மட்டும் கொண்டு வந்து இந்த கட்சியில் சேர்க்குறீங்க, நீங்கள் இன்னும் அப்படியே இருக்கிறீங்களே அப்படின்னு சிரித்து கொண்டே சொன்னாராம். இவரும் நகைச்சுவையிட்டு கொண்டாராம். அவங்க வாழ்க்கையில் மறக்கவே முடியாதாம்.